துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சாரி, நான் தொட வந்ததுக்கு என்னை மன்னிச்சிரு. சரி நீ சொல்லு, உனக்கு எப்படி இப்படி அடிபட்டிருக்கு? என்ன ஆச்சு? எங்கேயாவது விழுந்துட்டியா? என்ன ஆச்சு சொல்லு.
நீங்க பாருங்க, எனக்கு எதுவும் இல்லை. நான் வீட்டில் பாத்ரூமில் தான் வலிக்கு விழுந்துட்டேன். அதனால் ஏற்பட்ட காயம்தான் இதெல்லாம். எனக்கு எதுவும் இல்லை, இதெல்லாம் சரியாயிடும். நீங்கள் இதெல்லாம் நினச்சி எது எதுவும் யோசிக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் கிளம்புங்க.
இல்லை, நீ பொய் சொல்ற. எனக்கு நல்லா தெரியும் நீ பொய் சொல்ற. இது எப்படி ஏற்பட்டதுன்னு எனக்கு இப்படி சொல்ற. எப்படி அடிபட்டது உனக்கு சொல்லு.
அதை நான் சொல்கிறேன், அவளுக்கு எப்படி அடிபட்டதுன்றத நான் சொல்கிறேன். ஏண்டி அக்கா, கொஞ்சம் அமைதியா இரு, நீ எதுவும் பேசாத. நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, எனக்கு எப்படி அடிபட்டதுங்கிறத நான் சொல்லிட்டேன். நீ கொஞ்சம் அமைதியா இரு. மாமா, அவளை கூட்டிட்டு போங்க மாமா.
நிமி சொன்னா கேளு, வா நம்ம போலாம்.
முடியாது மாமா, இந்தோ அவர்கிட்ட நடந்தது என்னன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். இவளுக்கு எப்படி அடிபட்டதுன்னு அவருக்கு தெரியணும்ல, அதுக்காகவாது நான் சொல்லணும், சொல்லியே ஆகணும். இங்க பாருடி அக்கா, நீ சொன்னா கேளு, நீ எதுவும் சொல்ல வேணாம். நான் தான் சொல்லிட்டேன்னு சொல்றேன்ல, நீ தயவு செஞ்சு இங்கிருந்து போ, ப்ளீஸ் போடி அக்கா. நான் எதுக்குடி போகணும்? அதான் அவரே உனக்கு இல்லைன்னு ஆயிடுச்சுல. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்றதுதான் புத்திசாலித்தனம். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
நிம்மி என்ன ஆச்சு? ஏன் இவ்வளோ கோவப்படுற? இவளுக்கு எப்படி அடிபட்டது? என்ன ஆச்சு எனக்கு நீ சொல்லு.
சொல்றேங்க, அதை சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேனே. இதோ இங்க நிக்கிறாளே தியாகி, இவளுக்கு எப்படி அடிபட்டது தெரியுங்களா? உங்க அப்பாவால தான். உங்க அப்பாவை காப்பாற்ற போய் அடிபட்டு இப்படி அங்கங்கேயும் கட்டு கட்டிட்டு வந்து நின்றுட்டு இருக்கா.
என்ன என்ன சொல்ற நிம்மி? எங்க அப்பாவை காப்பாத்த போனாளா? அப்போ எங்க அப்பாவை காப்பாத்துற பொண்ணு அனன்யாவா? அனன்யா தான் எங்க அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாளா? அனன்யா தான் எங்க அப்பாவுக்கு பிளட் அரேஞ்ச் பண்ணாளா? அனன்யா, நிம்மி சொல்றதெல்லாம் உண்மையா? கேட்குறேன்ல, சொல்லு. எங்க அப்பாவை பின்னாடியே சார் சார்னு கத்திட்டு போன பொண்ணு நீதானா? எங்க அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தவ நீதானா? எங்க அப்பாவுக்கு பிளட் அரேஞ்ச் பண்ணது நீதானா? கேட்குறல்ல, சொல்லு. கார்த்திக், நிம்மி சொன்னது எல்லாமே உண்மைதான். உங்க அப்பாவை காப்பாத்தி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணது, பிளட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது எல்லாமே அனன்யா தான். உங்க அப்பாவை காப்பாற்ற போய் தான் அவளுக்கு இந்த அடிபட்டது. ஏன் என்கிட்ட சொல்லலை? ஏன்டி என்கிட்ட சொல்லலை? சரி, அதெல்லாம் போகட்டும். நீ எப்போ எங்க அப்பாவை பார்த்த? எதனால எங்க அப்பா உன் மேல கோவப்பட்டு அப்படி போனாரு? என்ன நடந்தது? எங்க அப்பா உன்கிட்ட என்ன பேசினாரு?
உன்னை எதனா சொன்னாரா?
இல்ல, அவரெல்லாம் என்கிட்ட எதுவும் சொல்லல. இன்னும் எதுக்குடி எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு வச்சிட்டு இருக்க? நீ என்ன பைத்தியமாடி? ஐயோ அக்கா, தயவு செஞ்சு நீ கொஞ்சம் வாயை மூடுக்கா.
நீ அமைதியா இரு. நிம்மி, நீ சொல்லு, எங்க அப்பா என்ன சொன்னாரு?
உங்க அப்பா என் தங்கச்சியை பார்த்து ஒழுக்கம் கெட்டவன்னு சொன்னாரு. என் தங்கச்சி பணத்துக்காக தான் உங்க பின்னாடி வந்தாளாம். என் தங்கச்சி அந்த பணத்துக்காக தான் உங்களை மயக்கிட்டாளாம். எங்க அம்மா அந்த பணத்துக்காக தான் என் தங்கச்சியை பெற்று உங்க பின்னாடி திரிய சொல்லி அனுப்பி விட்டாங்களாம்.
என்ன சொல்ற நிம்மி? எங்க அப்பா இப்படியா பேசினாரு? நிம்மி சொல்றதெல்லாம் உண்மையா? எங்க அப்பா இப்படிதான் பேசினாரா உன்கிட்ட? கேக்குறேன்ல, பதில சொல்லு.
இல்ல, என்ன நடந்ததுன்னா இதான் நடந்தது. அவர் என்ன பேசுனது மட்டும் இல்லை, நானும் திருப்பி பதிலுக்கு பேசிட்டேன். நான் பதில் பேசினதுனால தான் உங்க அப்பா என் மேலே கோவப்பட்டு வண்டி வர்றது கூட பார்க்காம அவர் பாட்டில் போயிட்டே இருந்தார். அதனால தான் நான் போகாதீங்க சார் போகாதீங்க சார் சொன்னேன். அவர் காதில் வாங்கலை. ஏன்னா அவர் என் மேலே கோவத்தில் இருந்ததுனால அப்படி போயிட்டாரு. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆனது காரணமே நான் தான்.
அவருக்கு
இங்கே பாருங்க, நான் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல. அவர் மட்டும் பேசலை, நானும் தான் பேசியிருக்கேன். என் மேலேயும் தப்பு இருக்கு. அவருக்கு இவ்வளோ பெரிய அடிபட்டதுக்கு காரணமே நான் தானே சொல்கிறேன்ல. அப்புறம் நீங்கள் அவர் மேலே கோவப்படுறதுல நியாயமே இல்லை. நியாயமாக நீங்கள் கோவப்பட வேண்டியது என்கிட்ட தான், அவர்கிட்ட இல்லை.
நிம்மி, வா நம்ம போலாம்.
மாம்,
அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும், வா நம்ம போலாம்.
இங்கே பாருங்க, இப்போ அவருக்கு உடம்பு சரியில்லை. அவரோட கண்டிஷன்ஸு உங்களுக்கு டாக்டர் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை வச்சுட்டு அவர்கிட்ட போய் சண்டை போடாதீங்க. சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன்.
எப்படிடி இப்பவும் எப்படி உன்னால இப்படி இருக்க முடியுது? உன்னை அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருக்காரு. ஆனா அவர் எதுவும் பேசிடக்கூடாது, அவருக்கு உடம்புக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு இப்படி பாத்துக்கிறேன். ஏண்டி ஏண்டி இப்படி இருக்க?
இங்கே பாருங்க, எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் அதை பற்றி நம்ம பேசுறது வேஸ்ட்டு. இனிமேல் என்ன நடக்க போதோ அதை போய் பாருங்க, சரிங்களா? நீங்கள் ஈவினிங் போய் பொண்ணை பாருங்க. பொண்ணை பார்த்து உங்கள் அப்பாக்காக பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் அப்பா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச பொண்ணாக தான் பார்ப்பாங்க. அதனால் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. சீக்கிரமாக இந்த ஊரை விட்டு போயிடுங்க.
அவ்வளோதான் இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லை?
அதுதான் விதினா நம்ம அந்த விதியை மாற்ற முடியாதுங்க. அவ்வளோதான்.
சரி, உனக்கு ரொம்ப வலிக்குதான்? அடி ரொம்ப பலமா இருக்கான். இப்போ பரவாயில்லையா?
எவ்வளவோ வலியை தாங்கியாச்சு. இதெல்லாம் ஒரு வலியா சொல்லுங்க? பரவாயில்ல, இந்த வலி கொஞ்ச நாள்ல ஆறிடும். ஆறாத வலிகள் எவ்வளவோ இருக்கு, அதையே நம்ம தாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு பெரிய வலியா என்னங்க?
சரி, நான் கிளம்புறேன், நேரமாயிடுச்சு.
கடைசியா ஒரே ஒரு வாட்டி என்ன மாமான்னு கூப்பிடுடி பொண்டாட்டி, ப்ளீஸ் டி, என்னை மாமான்னு கூப்பிடுடி.
எனக்கு கடைசியாக ஒரு வாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா, பொண்டாட்டின்னு கூப்பிடுங்க மாமா. இதோட நம்ம பார்க்க போகிறது இல்லை மாமா, தயவு செஞ்சு சொல்கிறேன் மாமா, ஒரே ஒரு வாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடுங்க மாமா.
காதல் என்னை பிழிகிறதே, கண்ணீர் நதியாய் வழிகிறதே. நினைப்பதும் தொல்லை, மறப்பதும் தொல்லை, வாழ்வே வலிக்கிறதே.
நிலவை உரசும் மேகம் அந்த நினைவை நினைத்தே உருகாதா? உயிரை பருகும் காதல் அது ஒரு நாள் உனையும் பருகாதா?
நீ என்னுடன் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, உன்னோடு பயணித்த ஒவ்வொரு நொடிகளும் முற்றுப்புள்ளி இல்லாத தொடர்கதையாய் என்றும் என்னோடு.
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன், தவறை உணர்ந்தேன்.
டேய் கார்த்திக், கார்த்திக்.
ஆ சொல்லுங்கக்கா.
டேய் கார்த்திக், பொண்ணு பார்க்க போகணும், டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அதான் சித்தப்பா உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, போகலாமாடா?
ஓ டைம் ஆயிடுச்சாக்கா, போகணும்ல. ம் போகலாம், நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரத்தில் வரேன்க்கா, நீங்கள் போங்க.
கார்த்திக், நீ வருத்தப்படுறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் நம்ம இதுக்கப்புறமும் வருத்தப்பட்டோ கவலைப்பட்டோ ஒரு பிரயோஜனமும் இல்லைல்ல. இங்கே பாரு கார்த்திக்.
ஆ சொல்லுங்க அத்தை.
இது மாதிரிலாம் நடக்கும்னு எனக்கு அன்னைக்கே தெரியும்ப்பா கார்த்திக். நான் அதனால தான் அன்னைக்கே உனக்கு எச்சரித்தேன், வேணாண்டா கார்த்திக், இது மாதிரிலாம் எதுவும் வேணாம், இப்போவே உங்கள் மனசை மாற்றிக்கங்கன்னு. இப்போ பாரு, நீ ஒரு பக்கம் வேதனைப்பட்டுட்டு இருக்க, அந்த பிள்ளை பாவம் சின்ன பிள்ளை, அது ஒரு பக்கம் வேதனைப்பட்டுட்டு இருக்கு. நீயாவது ஆம்பளை பையன், நீயாவது கொஞ்சம் தொடச்சி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணு யோசிச்சு பார்த்தியா அவளோட நிலைமை என்னன்னு? இப்போ அவள் எவ்வளோ வருத்தத்தில் இருப்பான்னு தெரியும்ல உனக்கு. நான் அன்னைக்கே சொன்னேன், வீணா மனசுல ஆசையை வளர்த்துக்காதீங்க வளர்த்துக்காதீங்கன்னு. நீ உன் மனசுல வளர்த்துக்கிறது மட்டும் இல்லாம அந்த புள்ள மனசுலையும் வளர்த்து விட்டுட்ட. இப்போ என்னென்ன நடக்குது பார்த்தல்ல? ஒரு ஆம்பளையா இருக்க உன்னாலேயே ஏத்துக்க முடியலையே, அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு எப்படி இருக்கும்?
ம் ஆமாம் அத்தை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். இப்படி தான் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா நான் அவளை பார்த்தே இருக்க மாட்டேன் அத்தை. ஆனால் இப்போ எல்லாமே கை மீறி போகுதே, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அத்தை.
சரிப்பா கார்த்திக், இனிமே யாராலையும் எதையும் தடுக்க முடியாது. இனி என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். இங்க பாரு, இப்ப போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டு நீ அப்பா அம்மா 3 பேரும் ஊருக்கு கிளம்புங்க. அதுதான் சரியா வரும். சரியா? நீங்க இங்க இருக்காதீங்க.
ம் ஆமா அத்தை, நான் இதை எப்பயோ முடிவு பண்ணிட்டேன். அப்பா அம்மா வராங்களோ இல்லையோ, நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன் அத்தை. இனிமே இந்த ஊருக்கு வரமாட்டேன்.
வருத்தப்படாத கார்த்திக், இனிமே நடக்கிறதாவது நல்லதா நடக்கட்டும். சரியா? நீ போ. இங்க அனன்யாவுக்கு நாங்கெல்லாம் பார்த்து அவளுக்கு ஒரு நல்ல லைஃபை அமைச்சு தருவோம்.
டே கார்த்திக்.
இருங்க, பேசிட்டு இருக்காங்க.
ஓ சரி சரி. ஆமா அத்தை, நானே சொல்லணும்னு இருந்தேன். நீங்கள் கொஞ்சம் அவளை பார்த்துக்கங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்த்துப்பீங்கன்னு தெரியும். சாந்தி அத்தை நல்லா பார்த்துப்பாங்கன்னு தெரியும். ஆனாலும் நான் பார்த்துக்கிற மாதிரி வராதோன்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம். ஆனால் இனிமேல் நான் அவளை பார்த்துக்க முடியாது, அதுவும் எனக்கு தெரியும் அத்தை. அவளை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நல்லா பார்த்துக்கோங்க அத்தை. அவளுக்கு நல்ல ஒரு பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
இங்க பார்ப்பா கார்த்திக், நீ வருத்தப்படுறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீ இப்படி வேதனைப்பட்டு நான் ஒரு நாளும் பார்த்தது கிடையாது. ஆனால் நீ இப்போ வேதனைப்படுறேன்னா நீ அனன்யாவை எந்த அளவுக்கு நேசிச்சிருக்கேன்னு எங்களால் உணர முடியுது. ஆனால் என்ன, உங்கள் அப்பாவாலையும் அங்கே சாந்தியாலையும் தான் இதை புரிஞ்சிக்க முடியல. அங்கே சாந்தி பிடிவாதமாக இருக்கா, இங்கே உங்கள் அப்பா பிடிவாதமாக இருக்காங்க. எங்கள் யாராலையும் எதுவும் பண்ணவும் முடியல. எங்கள் எல்லாரையும் மன்னிச்சிடு கார்த்திக்.
சே சே, என்னாலே எதுவும் பண்ண முடியலன்னும் போது நீங்களாம் என்னத்தை பண்ணுவீங்க? எனக்கு உங்கள் மேலெல்லாம் யார் மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை.
சரி கார்த்திக் வா, டைம் ஆகுது. உங்கள் அப்பாவும் அம்மாவும் கீழே வெயிட் பண்ணுறாங்க, நம்ம போயிட்டு வருவோம்.
ஏன் அத்தை, இதுக்கு நான் வந்து தான் ஆகணுமா என்ன?
கார்த்திக், உங்கள் அப்பாவோட நிலைமை இப்போ எப்படின்னு உனக்கே நல்லா தெரியும். நீ இப்போ வரலைன்னா அவர் எவ்வளோ வருத்தப்படுவார் தெரியும்ல. அந்த வருத்தத்தினால அவர் உடம்புக்கு என்ன பாதிப்புன்னு உனக்கு நல்லா தெரியும்ல. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீ இப்போ வர்றது தான் சரி, புரியுதா?
ம் சரிங்க அத்தை. சரி நீங்கள் போங்க அத்தை, நான் 10 நிமிஷத்தில் வந்துடுறேன், போங்க.
சரிப்பா, நாங்கள் போகிறோம், சீக்கிரம் வந்துடு. அமிர்தா வாமா, நம்ம போவோம். ஆ சரிங்க அத்தை. டே கார்த்திக், கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுடா.
ம் சரிங்கக்கா, நீங்கள் போங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். இங்கே பாரு கார்த்திக், அம்மா சொன்னதான் நானும் சொல்ல போகிறேன். இனியும் நீ வருத்தப்படுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
முதல்ல இன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்ததும் நீ நாளைக்கு ஊருக்கு கிளம்புற வழியை பாரு. நீ இங்கே இருந்தினா இன்னும் வேதனையில தான் இருப்ப. அனன்யாவை பார்க்க முடியலையேங்கிற வேதனையிலே இருப்ப, வருத்தத்திலே தான் இருப்ப. ஊருக்கு போனாவாவது ஒரு ஒரு வாரத்தில் நீ சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீ முதல்ல நாளைக்கு ஊருக்கு கிளம்பு, புரியுதா? ஆ புரியுது மாமா. இதோ நான் உடனே டிக்கெட்டை புக் பண்ணிடுறேன். நாளைக்கு ஏர்லி மார்னிங்கே கிளம்புற மாதிரி பார்க்குறேன் மாமா. இங்கே பார் கார்த்திக், என்னடா ஒரு மாமாவாக இருந்து இவனும் நமக்கு எந்த வகையிலுமே நமக்கு ஹெல்ப் பண்ணலையேன்னு என் மேலே உனக்கு வருத்தம் இருக்கும். ஆனால் என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும் இல்லையா கார்த்திக்? சேச்சா என்ன மாமா, என்னாலேயே ஒரு டேஷும் பிடுங்க முடியல. நான் ஏன் அடுத்தவங்க மேலே வருத்தப்பட போகிறேன்? அப்படிலாம் எனக்கு எதுவும் இல்லை. நான் சொன்னது தான். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவளை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க மாமா. நான் அவளை கல்யாணம் பண்ணி எப்படி எப்படியோ பார்த்துக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன் மாமா. எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அவளை ரொம்ப பெருசாக வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன் மாமா. நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி இப்படி தான் இருக்கணும், அவளை நான் பொத்தி பொத்தி பார்த்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் மாமா. ஆனால் எல்லாம் மழை பெஞ்சு அழிஞ்ச மாதிரி எல்லாமே அழிஞ்சிருச்சு மாமா. டேய் மாப்பிள்ள, நீ இப்படியெல்லாம் பேசும்போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குடா. நீ இந்த மாதிரிலாம் வருத்தப்பட்டு நாங்கள் யாருமே பார்த்ததே இல்லைடா. நீ இப்போ இப்படி வருத்தத்துலேயும் வேதனையிலும் இருக்கிறது எங்களால் பார்க்கவே முடியலடா கார்த்திக். தயவு செஞ்சு நீ இப்படி இருக்காதுடா, ப்ளீஸ்டா. ஏன்னா நான் ஒன்று சொல்லட்டா? ம் சொல்லு வெற்றி. ஏன்னா நீ அண்ணிய எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன்னு எனக்கு நல்லா புரியுதுண்ணா. நீ அவங்கள எவ்வளோ லவ் பண்ணியிருந்தா என்ன அவங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையாக நடிக்க சொல்லி கூட்டிகிட்டு போயிருப்ப. இப்படியெல்லாம் நீ அவங்கள லவ் பண்ணிட்டு இப்போ நீ வேணான்னு விட்டுட்டு போகிறது நல்லா இல்லைண்ணா. சித்தப்பா கோவப்படுவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நீ ஏன் அண்ணியை கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்க கூடாது? டேய் வெற்றி, என்ன பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்க? இங்கே பாரு வெற்றி, இதுக்கு அவ ஒரு காலம் சம்மதிக்க மாட்டா, அவளும் சம்மதிக்க மாட்டா, எனக்கும் இதில் உடன்பாடு இல்லை. நான் எல்லாரோட சம்மதத்தோட அவள் என் பொண்டாட்டியாக கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சேன். யாருக்குமே சம்மதம் இல்லாத போது நாங்கள் ரெண்டு பேரும் பிரிகிறது தான் சரியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது. உன் விஷயத்துலையும் சரி, நீ இந்த மாதிரிலாம் யோசிச்சிடாத, புரியுதா? ஆஹா, அதுக்கு இல்லைண்ணா, நீங்கள் இப்படி வேதனைப்படுறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலண்ணா. அதனால தான் நான் எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை கொடுக்கலாமேன்னு சொன்னேண்ணா. நான் என் விஷயத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ண மாட்டேண்ணா. உங்களை மாதிரியே தான் போராடுவேன், போராடுவேன், கடைசி வரைக்கும் போராடுவேண்ணா. சரி விடு, சரி வா, கீழே எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க, நம்ம போகலாம். ம் சரிங்கண்ணா, போகலாம்.
அன்பினை அள்ளித் தந்த உறவு
அனாதையாக்கி சென்றது. உரிமை எடுத்து பேசிய வார்த்தைகள் அனைத்தும் உயிரிழந்து போனது.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
அவ்வளோதான் இல்லை மாமா, எல்லாமே முடிஞ்சு போச்சுல்ல மாமா. இனிமே நீங்கள் எனக்கு கிடையாதுல்ல? என்கிட்ட இனிமே நீங்கள் வரமாட்டீங்கல்ல மாமா? எல்லாமே முடிஞ்சு போச்சா மாமா? நான் இதெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மாமா. நீங்கள் எப்பவுமே என் கூடவே இருப்பீங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தேன் மாமா. எனக்கு தெரியல மாமா, நீங்கள் இல்லாத இந்த வாழ்க்கையில் நான் இருப்பேனான்னு எனக்கு தெரியல மாமா. எனக்கு தோணுது நான் செத்துடலாமான்னு தான் எனக்கு தோணுது மாமா. ஆனால் என்னை பெற்று இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுருக்கேன் என் அம்மா அப்பாக்காக தான் நான் உயிரோட இருக்கிறேன் மாமா. நீங்கள் ரொம்ப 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 நல்லவர் மாமா. எனக்கு தெரியும் இப்போ உங்கள் மனசு எவ்வளோ பாடுபடும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் வேற எதுவும் வழி இல்லையே மாமா. நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா. உங்களுக்கு வர போகிறவங்க ரொம்ப நல்லவங்களாக தான் மாமா இருப்பாங்க. உங்கள் மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் மாமா நடக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்களேன். உங்கள் லைஃப்பில் நான் வரலல்ல, அதனாலே நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க மாமா. என்ன மன்னிச்சிடுங்க மாமா. உங்களை பார்த்து ஒரு வார்த்தை கூட நான் மாமான்னு கூப்பிடாம திரும்பி வந்துட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க மாமா. இப்போ உங்களுக்கு பொண்ணு பார்க்க போயிருப்பீங்கல்ல, அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் மாமா. கண்டிப்பாக பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க மாமா. அவங்க கூட கல்யாணம் பண்ணி அவங்க கூட ஒன்றா ஜோடியாக நீங்கள் போவீங்க இல்லை மாமா? அப்புறம் அவங்களும் நீங்களும் ரொம்ப நாளைக்கு சந்தோஷமாக இருக்கணும் மாமா.